அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் நரக நெருப்பில் இருந்து பாதுகாப்பு பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை காண்போம். ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது கீழ்காணும் துஆவை ஓதி அதன் பின் அவர் இறந்து விட்டால் நரக நெருப்பு அவரை தொடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. அந்த துஆ ஆனது லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹி. மேற்கண்ட அந்த துஆவின் பொருளானது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை இல்லை. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அரசாட்சி அவனுக்கே உரியது. புகழ் அனைத்தும் அவனுக்கே. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. பாவத்திலிருந்து விலகுவதும் நன்மை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை என்பதாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதுபவர்களை நரக நெருப்பு நரகமோ அண்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், நரகத்தில் இருந்தும் நரக நெருப்புகளில் இருந்தும் நரகத்தின் விலங்குகளிலிருந்தும் நரகத்தின் தண்டனைகளிலிருந்தும் நரகத்தின் கொடூரங்களிலிருந்தும் எங்கள் அனைவரையும் ரசூல்லாவின் துவா பர்க்கத்தை கொண்டு பாதுகாப்பாயாக.